ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரிக்கு ஒரு ப்ரொமோஷனுக்கு வந்திருக்கோம். ரெசார்ட் நேம் என்ன?
ராஜேஸ்வரி ரெஸ்டாரண்ட்.
ராஜேஸ்வரி ரெஸ்டாரண்ட்டில் ரெசார்ட்.
ரெசார்ட். ஆ.
ஆமாம், ப்ரொமோஷன் வந்திருக்கோம். அப்படி நம்ம கன்னியாகுமரி சுற்றி பார்க்கலாம். நம்ம ஊர் தானே இது. நீ எத்தனை நாள் வந்திருக்காங்க?
நான் வந்து மேரேஜுக்கு முன்னாடி வந்திருக்கேன் ஒரு டைம்.
ஆ.
மேரேஜுக்கு அப்புறம் ஒரு டைம் நம்ம வந்து உள்ள பார்க்க.
ஆமாம், மழை வந்துருச்சு. அதனால பாப்பா ஃபர்ஸ்ட் வந்து வசுக்குட்டி மட்டும் இருந்தா. அப்போ சேன் வந்து வயித்துல இருந்தாலோ இல்லையா?
ரெண்டு பேரும் வெளியில வந்துட்டாவ. நீ மாலை போட்டிருந்த போன வருஷம்.
ஆ, போன வருஷம் தானே. அதனால இப்படி எல்லாம் மறந்துடுது. இப்போ மறதி ஓவர் ஆயிட்டு. ஆமா, ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா கன்னியாகுமரி
நமக்கு வந்து பக்கத்துல இருந்த அருமை தெரியாதுல்ல, இது வந்து ரொம்ப பக்கம்.
ஆமா, இதை பாக்குறதுக்கு எந்தெந்த ஸ்டேட்ல இருந்து வராங்க ஃபுல்லா பாத்தீங்கன்னா.
நாங்க வேற ஸ்டேட்டுக்கு போறோம். பாப்பா பர்த்டே செலிப்ரேட் பண்ண பக்கத்துல இருக்க கன்னியாகுமரிக்கு ஒரு நாள் வரணும்னு தெரியல.
தோண மாட்டேங்குது.
தோணி இருக்கு.
ஆமா.
ப்ரொமோஷனுங்கிறதால வந்தோம். அதனால பக்கத்துலங்கிறதால வந்திருக்கோம்.
ஆமா, கன்னியாகுமரி நான் வந்து ஃபர்ஸ்ட் நானுமே 2-3 டைம் வந்திருப்பேன், அவ்வளவுதான். அதுக்கு மேல வந்ததே இல்லை. இத்தனைக்கு நம்ம ஊர்ல இருந்து பாத்தீங்கன்னா 1 ஹவர் டிராவலிங் தான். இன்னைக்கு வந்து சூப்பரா நம்ம பாப்பாவோட என்ஜாய் பண்ண போறோம் கன்னியாகுமரியில. இன்னைக்கு தான் ஃப்ரீயா இருக்க போறோம்.
ஆமா.
அம்முக்குட்டி இங்க பாருங்க, ரெண்டும் செம ஜாலி. ஏழை கிறுக்கு வேலை ஷேன்.
ஷான். வசு.
ஏமோ இல்ல, சின்ன பிள்ளைலாம் வாங்குறத பார்த்துட்டு எனக்கு ரெண்டும். என்ன வேணுமா வசுக்குட்டி? உனக்கு என்ன வேணும்? எது வேணுமா?
பால் வேணுமா? இவ வேற பிள்ளை கையில வச்சுக்கிறது மட்டும் தான் இவ கேட்பா.
வாங்கி தரேன். உனக்கு என்ன? அம்முட்டி உனக்கு என்னென்ன அம்முட்டி இது யாருக்கு வாங்கியிருக்கு இந்த புக்கு? ஏமோ அம்முட்டி இந்த புக்கு யாருக்கு வாங்கியிருக்கு? உனக்கு வாங்கியிருக்கோம்மா.
லூசு, அதுல வந்து ஈச் 5, எது எடுத்தாலும் 5ன்னு போட்டிருக்கு.
சரி, அப்படியே உள்ள போய் பார்த்துருவோமா?
அது வந்து எது எடுத்தாலும் 10ன்னு போட்டிருக்கு. உண்மையாவே இருக்குமா?
இருக்கலாம். ஆனால் சன் ஃபேன்ஸு பொருளின் விலை லாஸ்ட்டில் ஹிந்தியில் மலையாளத்தில் போட்டிருக்குன்னு நினைக்கிறேன்.
சரி, உள்ளதை பாப்போமா?
உள்ள போய் பார்த்துட்டு வந்துருவோமா? Okay time. வாங்கி தர முடியாது இருக்கு வேலை. நீ எடக்கு பண்ணாமல் இருப்பியா? போய் சொல்லாத. ஆ, பண்ணாமல் இருப்பியா? அப்பா மேலே சத்தியம் பண்ணி, தலையில அடிச்சு சத்தம் பண்ணி. அப்பா தலையில அடிச்சு சத்தம் பண்ணி அடிக்க மாட்டியாமோ? சத்தியத்தை கூட அம்மாவா அடிக்க மாட்டேன் தலை. சரி போமா. இதுல வந்து ஈச் 5 போட்டுருக்க மனுஷா, உள்ள போய் பார்த்துருவோமா?
ஆனா உள்ள போய் பார்த்தா 50 ரூபா 40 ரூபான்னு ரூபாய்.
சரி நம்மட்டி அம்மா என்ன வாங்க போறா? 5 ரூபாய்க்கு பொருள் வாங்க போறாங்க. வாங்கிட்டு வந்துருவாளா? கொஞ்சம் கஷ்டம் தானே. என்னதான் வாங்கியான்னு பாப்போமா? இதான் காந்தி நினைவு மண்டபம். ஆ, எது வேணுமா? அப்போ வாங்கி தரேன். அம்மா உள்ள பார்த்துட்டு இருக்க. கம்பஸ் வந்ததுக்கு ஏதாவது ஒன்று எடுத்துடுங்க. தேடு தேடு. சரி, பாப்பாக்கு அந்த விசில் எடுத்துட்டியா? ஆ, ஒன்று எடுத்து போட்டுக்க. டிஷ்யூலாம் வேண்டாம் இருக்கு. இருமா, அங்கே பைசா கொடுத்துட்டு எடுத்துப்போம். எது? ஆமாம், அதெல்லாம் அது வேணா எடுத்துக்கிறியா? ரெண்டு எடுத்து போட்டுக்க. வேண்டாம் உனக்கு அம்மூட்டி என்ன வேண்டாம்?
ஆமாம்.
இருந்தாலும் நல்லா இருக்கு.
சரி, ஃபர்ஸ்ட் இதை எடுத்துருவோம். அம்முட்டி, இங்கே பாரு, அதை வாங்கு, ஓடிப்போ. நமக்கு தான் தாங்க சொல்லு. அம்முட்டி, கையில் வாங்கிக்க போ. ஆமாம் ஆமாம், அம்முட்டி வாங்கிக்க வாங்கிக்க.
எங்க போனாலும் ரெண்டு மக்கள்களுக்கும் எடுக்கிறத கரெக்டா எடுத்துருவான். இரு, இரு.
உனக்கு அப்போ வாங்கி தருவேன்.
அப்புறம் எப்படி அமைதியா இருக்க பாரு, செப்பல் போடும்போது.
ஷான்குட்டி, உனக்கு பிடிச்சிருக்கா? காலை உள்ள விடாத, கிறுக்கு போயில. ஷான்குட்டி, ஓகேவா? எப்படி இருக்கு? ஓ, அந்த அளவுக்கு உடம்பு குறைஞ்சிட்டாங்க. நீ உருட்டு, உருட்டு, உன் பாட்டுக்கு உருட்டு. உண்மையிலே உடம்பு குறைச்சிட்டேன் என் பொண்டாட்டி. இதுக்கு வந்து டிப்ஸ் வந்து அடுத்த வீடியோவில் நம்ம கண்டிப்பாக போட்டுருவோம். நெக்ஸ்ட் உடனே. ஆமாம், சென்னை போயிட்டு போடுவோம். ஃப்ரீயாக வந்து பேசுவோம். ஏன்னா அவள் வந்து அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணி, ரொம்ப ஹெவி ஒர்க் பண்ணி குறைச்சிருக்கா அந்த அளவுக்கு. ஸ்மார்ட் ஒர்க், ஆமாம், ஸ்மார்ட் ஒர்க் தான் மெயின். நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணுறதோட ஸ்மார்ட் ஒர்க். அப்படி நீ எங்கே ஓடியா? கிறுக்குல, கிறுக்கு பேல. வாவ், திருவள்ளுவர் சிலை அருகில் நாம் உள்ளோம் இப்போது கன்னியாகுமரியில். விட்டுரு, அதில் நமக்கு அரசியல் நமக்கு பிடிக்காதுன்னு வச்சுக்கோங்க. விளங்காத அரசியல். ஃபைனலாக பர்ச்சேசிங்லாம் முடிச்சுட்டு கன்னியாகுமரி திருவள்ளுவர் சிலையை பார்த்தாச்சு. சுனாமியோட பார்த்தீங்கன்னா அந்த சிலையை தாண்டி மேலே அலைய பார்த்தீங்கன்னா இருக்கு. அப்படி காத்துலயே விழுந்தா காத்து, ஏ, அப்படி காத்தடிக்குமா? மெதுவா நட. அப்படி அம்மட்ட பேரு காத்துமா, அம்மா. சரியான காத்து பத்தியா? அப்படி காத்துல அந்த ஆயா மேல போய் விழுந்துடாதா? நீ கொஞ்ச நேரம் நில்லு.
கொடுத்துருமா மூடி, கொடு கொடு. இந்தாங்க சொல்லு. கொடு கொடு கொடு. ஷேன் கொடுத்துரு, கொடு. அப்படி பாப்பா கொடுப்பா விடு. ஐயோ, வாங்கி கொடுப்பான்னு நினைச்சேன். களவாணி பயலா இருந்திருக்கானே வாசுக்குட்டி. ஏய் அப்பா, ஏன் அம்முட்டி ஜாலியா இருக்கோ? எப்பா, இந்த கிளைமேட்டுக்கு கன்னியாகுமரி வந்துடணும் டெய்லி. பாத்தியா, இந்த காத்தே கூலிங்கா இருக்கு பாத்தியா? சூப்பரா. உழுந்துட்டியோமா? ஓடியா ஓடியா பாப்போம், ஓடு ஓடியா பாப்பா. நீ உன் திறமையை பார்க்கணும். மெதுவா மெதுவா. சத்தியமா மூஞ்சே தெரியல. இங்க இருந்து எடுக்கணும். போடு போடு, கண்ணாடி போடு. அந்த கண்ணாடி காணும் தானே, இந்த நீ தான் களவெடுத்தியோ? ஜாலியா இருந்தா வசுட்டிங்க அப்புறம் ஜாலியா இருந்தான்னு சொல்லு. ஒரு துப்பாக்கி அப்பிடுவேன் இப்போ டப்புனு.
ஜாலியா இருந்தியா?
இல்ல அப்பிடுவேன். இங்க பார்த்து சொல்லு.
அங்க பார்த்து சொல்லு, ஜாலியா இருந்துச்சா இல்லையான்னு மட்டும் சொல்லு.
இல்லைங்க, இல்ல அப்பிடுவேன், இப்படி தூர போட்டுருவேன். இங்க பார்த்து சொல்லு. வசுக்குட்டி இப்ப துப்பாக்கி மோகத்துல போயிட்டா. அம்முட்டி சொல்லுமா, ரொம்ப ஜாலியா என்ஜாய் பண்ணோம்னு சொல்லு. என்னம்மா?
ரொம்ப ஜாலியா பண்ணணும்.
ஜாலியா இருந்துச்சம்மா. அம்மு, என்னெல்லாம் வாங்கி கொடுத்தேன் அப்பா உனக்கு?
இது வாங்கி கொடுத்தேன்.
இதா நானா வாங்கி கொடுத்தேன், அம்மா வாங்கி கொடுத்தாளா?
அம்மா வாங்கி கொடுத்தா.
அம்மா வாங்கி கொடுத்தாளம்மா. ஆனா பிடிச்சிருக்கோ?
அம்மா பிடிச்சிக்கோ.
ரொம்ப பிடிச்சிருக்கோம்மா. பாப்பா என்ன பண்ணியா? ஷான் என்ன பண்ணியா? ஷான் குட்டி?
சரி, தூங்குறா.
ஷான் ஜாலியா தூங்கிட்டா. சரி, ஓகே, கன்னியாகுமரி ட்ரிப்பு முடிஞ்சானு சார்?
முடிஞ்சு.
பாப்பா.
வரலாம், இங்க தானே இருக்க போறோம்.
ஆமாம், நம்ம வந்து ரெசார்ட் வந்து நாளைக்கு வரைக்கும் நமக்கு டைம் இருக்குது. இந்த ப்ரொமோஷன் முடிச்சுட்டு நம்ம காலையில் எப்படியும் நாளைக்கு வந்து 11 டைம் சொன்னாங்க. குழந்தைங்கள பார்த்தோன்னே இவங்க 12 மணி வரைக்கும் டைம் ஓகேன்ட்டாங்க.
அம்மா, என்னோட.
கேட்டு வச்சிருக்கேன் நீ, அதனால 12 மணி வரைக்கும் இழுக்காத.
இல்லைன்னா நம்ப முடியாது, 1 மணி வரை.
இல்லை இல்லை, கேட்கல கேட்கல. நான் 12 மணி வரைக்கும் ஃபைனலாக கேட்டிருக்கேன். 11 தான் டைம்னா சொன்னேன் நேற்று உனக்கு.
நம்பலாமா?
நம்பலாம்.
எவ்வளவு சத்தியமா?
மாமலை சத்தியமா.
எவ்வளவு சத்தியமா? எத்தனை மணி?
மாமலை சத்தியமா 11 மணி தான் டைமிங். ஏன்னா அடுத்து உடனே 12 மணிக்கு ஆள் வருவாங்க.
இப்ப நம்ம எத்தனை மணிக்கு வெளியே போனா அதை மட்டும் சொல்லு.
நம்ம வந்து 11 மணிக்கே வெளியே போனோம். நான் 12 மணி வரைக்கும் கேட்டிருக்கேன்.
ஏன் மேல சத்தியமா?
அதுக்கு ஓமலை சத்தியமாக அது வரைக்கும் கேட்டிருக்கேன். அதுக்கு ஒரு நிமிஷம் தாண்டினாலும் அபராதம் விதிக்கப்படும்.
ம். ம்.
இல்லை விதிக்கப்படாது, இருந்தாலும் நம்ம ப்ரொமோஷன் தானே. இருந்தாலும் அது வந்து நம்ம அது எதுக்கு நம்ம அவங்க சொன்ன டைமில் வந்தோம் போனோன்னு இருக்கணும்.
ம். சரி.
ஓகே டன்னா. இப்போ நம்மளை பார்த்துட்டு வரவங்களும் அதே மாதிரி லேட் பண்ணுறக்கூடாதே.
ம்.
ஓகே அம்மு பாய் சொல்லு. ஏழு எத்தனை துப்பாக்கி to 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 to.
To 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 to.
ஆமாம் என்ன மட்டும் சொல்லு. என்ன உங்கள் அம்மையை சொல்லு,
வசுக்குட்டி அழகா இருக்கா இந்த கன்னு வச்சிருக்கும் போது.
உங்கள் அம்மையை சொல்லு. கிறுக்கு பையல
To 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 to.
என்னதான் சொல்லுவா இவ கிறுக்கு பையன். சரி ஓகே பாய் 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 அம்மா பாய் சொல்று, பாய் சொல்லு.
பாய்.